నేనే దైవం దైవమే నేను నానే దైవం దైవమే నాన్ வந்தது లోకములో పేర్లు ఎన్నైనా ఉన్నాయి కానీ దైవం ఒక్కడే தெய்வத்தின் பெயர்கள் பலவாக இருந்தாலும் దైవం ఒండ్రే ఇలాంటి దైవత్వం అనేటువంటి ఏకత్వాన్ని మనం இப்படிப்பட்ட தெய்வத்துவம் எனும் ஏக்கத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் எதை பார்த்தாலும் அது தெய்வமே அந்து கொண்டா அது தெய்வமே நாம் எதை அடைந்தாலும் அது தெய்வமே புதிச்சினா அது தெய்வமே நாம் எதை சாப்பிட்டாலும் அது தெய்வமே கணுக்கனே சர்வம் கல்விதம் பிரம்மா எனவேதான் சர்வம் கல்விதம் பிரம்மா இவை அனைத்தும் பலவிதங்களில் இருந்தாலும் அது ஏகத்துவமாகவே உள்ளது அட்டி ஆத்ம தத்துவமே நீ எந்த அப்படிப்பட்ட ஆத்ம தத்துவமே உங்களிடம் உள்ளது கணுகா ஏகம் சத் அதனால் தான் ஏக்கம் சத் என்றனர்